Welcome to Vijay Updates. Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஒரு கடையில் நின்றுட்டுருக்காரு. அந்த கடைக்கு வந்து முத்து வராரு. வந்து அருணை வந்து ஜாடமாடியாக கடைக்காரர்கிட்ட பேசி வம்பு இழுக்கிறாரு. அருண் வந்து என்ன தானடா பேசுகிற, நான் யார் தெரியுமா அப்படின்றாரு. முத்து வந்து எனக்கு தெரியும், இப்போ வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கிறவன் தானே நீனு, ஏன்னா நான் செஞ்ச சம்பவம் அப்படி அப்படின்னு சொல்லி கிண்டலாக பேசுகிறாரு. முத்துவோட சட்டையை வந்து பிடிக்கிறாரு. அப்போ முத்து வந்து மரியாதையாக கையை எடு அப்படின்றாரு. எடுக்கலைன்னா என்னடா செய்வ அப்படிங்கிறாரு. அதுக்கு முத்து வந்து உன் சட்டைக்கு தான் மரியாதை, ஒழுங்காக கையை எடுன்னு பிடிச்சி அவன் அவரை வந்து தள்ளி விடுறாரு. தள்ளி விடும்போது அவர் கீழே விழ போகிறாரு. கீழே வர விழ கீழே விழ போகிறாரு. ஏன்னா அருணை வந்து முத்து பிடிக்கும்போது அவர் சட்டை பாக்கெட்டில் கைப்பட்டு பாக்கெட் வந்து கிழிஞ்சிருது. அதை வந்து எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. அவருக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக போயிடுது. முத்து அருண்கிட்ட சொல்கிறாரு, நீ என் சட்டையை பிடிக்கலன்னா இது நடந்திருக்காது, சரி விடுங்க, சண்டையில் கிழியாத சட்டை இருக்கா என்ன அப்படின்னு கிண்டலாக சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா மீனா வந்து இட்லி வடகறி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து எல்லோரும் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து எதுக்கு இதெல்லாம் வந்து செய்கிற, நான் வந்து இப்போ டயட்டில் இருக்கேன், நான் உடம்ப குறைக்க போகிறேன், இதெல்லாம் செஞ்சால் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பிளாக் டீ போட்டு குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போகிறாங்க பிளாக் டீ போடுறதுக்கு. அப்போ வந்து கிச்சனில் வந்து வடகறி வாசனை வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சாப்பிட்ணுன்னு. அதனால் யாருக்கும் தெரியாமல் கிச்சன்லேயே வந்து ரெண்டு இட்லி எடுத்து வச்சு சாப்பிட்றாங்க. அப்போ வந்து மனோஜ் வந்து உள்ளே வந்து பார்த்துடுறாரு. யார்கிட்டையும் சொல்லாதடா, எனக்கு வந்து ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு டயட்டிஷியன் தெரியும், நான் அவங்க நம்பர் தரேன், அவங்க வந்து உங்கள் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்க வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா வந்து கிச்சன்லேயே நின்று யாருக்கும் தெரியாமல் சாப்பிட்டுறாங்க. அண்ணாமலை வந்து வேலைக்கு கிளம்புறாரு. அப்போ வந்து ரோஹிணி வந்து கேட்குறாங்க, இன்றைக்கி நீங்கள் போக மாட்டீங்களா மாமா, இன்றைக்கி லீவு தானே, என்ன இன்றைக்கி போகிறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லைம்மா இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, வர சொல்லியிருக்காங்கன்னு கிளம்புறாங்க. இப்போ முத்தும் வந்து நான் அந்த வழியாக தான் போகிறேன், வாங்கப்பா நான் விட்டுறேன் அப்படின்ட்டு மீனாவையும் வா கிளம்பு, நம்மளும் போய் கிருஷியும் அவங்க பாட்டியும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றாங்க. எல்லாருமே கிளம்புறாங்க. ரோஹிணிக்கு வந்து என்ன செய்யுதுன்னு தெரியல, முழிச்சு நிற்கிறாங்க. அங்கே ஸ்கூலுக்கு போய் அண்ணாமலையை வந்து விட்டுட்டு மீனாவும் முத்துவும் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பாட்டியும் கிருஷ்ணும் வராங்க. அவங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு. ஆனால் அந்த பாட்டி வந்து கிருஷ்ணன் வந்து நீங்கள் கிளாஸ்க்கு போ, நம்ம மிஸ் தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் மிஸ்ஸை பார்க்கணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு முகம் கொடுத்து பேசாமல் அவங்க உடனே கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன இப்படி இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்து சொல்கிறாரு, அன்னைக்கு பொண்ணு ஊர்லேருந்து வந்துட்டு தான் சொன்னாங்க ஃபாரின்லேருந்து, ஆனால் இப்போ ஃபாரினில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, மாற்றி மாற்றி பேசுகிறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. இங்கே வந்து ரோஹிணி வந்து ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றி வேறு கெட்டப்பில் வந்து வீடியோ காலில் பேசுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வித்யாட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ இப்போ வந்து என்னை கண்டுபிடிக்க முடியாதுல்ல அப்படின்றாங்க. அங்கே மாமனார் அங்கே தான் இருக்காங்க, உன்னை பார்த்தா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க, ஹேர் ஸ்டைல் மட்டும் மாற்றினா கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க கண்ணாடி எடுத்து போட்டுக்கிறாங்க, மூஞ்சில் வந்து மாஸ்க் வந்து கட்டிக்கிறாங்க. இப்போ எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றாங்க. உன் குரலை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றாங்க. எனக்கு பதில் நீ தான் பேச போகிற, நான் வாய் தான் அசைப்பேன், நீ தான் பேச போகிற அப்படின்னு வித்யாவை வந்து மாட்டி விட்றாங்க. வித்யாவும் வந்து அங்கே மீட்டிங்கில் பேசும்போது வித்யா அவங்களுக்கு வாய்ஸ் வந்து வித்யா தான் கொடுக்குறாங்க.
கிருஷ்ணும் பாட்டியும் வந்து மீட்டிங் ஹாலுக்கு போயிடுறாங்க. அங்கே வந்து அண்ணாமலையை பார்த்து பேசுகிறாங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. அதுக்கப்புறமே வந்து ரோஹிணி வந்து வீடியோ காலில் வராங்க. பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்க்கு கண்ணாடி எல்லாம் போட்டு ஃபேஸே தெரியாத மாதிரி வராங்க. அண்ணாமலை வந்து பார்க்குறாரு, வீடியோ காலில் பேசுறதுக்கு எதுக்கு இப்படிலாம் வராங்க அப்படின்னு வந்து எல்லாம் யோசிக்கிறாங்க. உங்கள் கிளாஸ் மிஸ்ஸும் வந்து கேட்குறாங்க, என்ன வீடியோ காலில் பேசுறதுக்கு எதுக்கு மாஸ்க்லாம் போட்டிருக்காங்க, ஃபேஸே தெரியல அப்படின்றாங்க. அதுக்கு வந்து உங்கள் பாட்டி வந்து சமாளிக்கிறாங்க, இல்லை அவங்க ஊரில் அப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிருஷ்ணு வந்து இது நம்ம அம்மாவே இல்லை, மூஞ்சும் வேறு மாதிரி இருக்குது, குரலும் வேறு மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. நீ பேசாமல் இரு அப்படின்னு பாட்டி வந்து அந்த கிருஷ்ண வந்து அடக்குறாங்க. அவங்க கிளாஸ் மிஸ் கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்து வித்யா தான் பதில் சொல்கிறாங்க. ரோஹிணி வந்து கேமரா முன்னாடி தலையை மட்டும் ஆட்டிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, வீடியோ கால்லேயே இப்படி வராங்க ஏன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.